சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சார்ந்துணை போதும் மறவாதவர்களுக்கு ஒரு தாழ்வில்லை. அனைவருக்கும் வணக்கம். அமாவாசை யோகம். இதுனா அமாவாசை நீ யோகங்கிற சரியில்லைன்னு தானே சொல்லுவாங்க அப்படிங்கிறீங்களா? அமாவாசையில் பிறந்தா சிலருக்கெல்லாம் டவுட் வந்துடும். அமாவாசையில் பையன் பிறந்துட்டாங்க என்ன ஆகும் ஏதாகும்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக ஒன்றாவாதுங்க, நல்லபடியாக பிழைப்பான், நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தோடு பொழை பிழைப்பான் அப்படிங்கிறத நம்ம நிச்சயம் சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா அது ஒரு சிவசக்தி யோகம்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்து உதிக்கும் நேரத்தில் பிறந்துட்டாங்கன்னா, அதாவது காலையில் ஆறு டு ஆறரை ஏழு மணி வாக்கில் பிறந்தாங்கன்னா இன்னும் அருமையான ஒரு புத்தி கூர்மையாக இருக்கும். சூரியனும் சந்திரனும் சேர்ந்து உதிக்கும் நேரத்தில், அதாவது சூரியனும் உதிக்கும் சந்திரனும் கொஞ்சம் உதிப்பார் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட். அந்த நேரத்தில் பிறக்கும் போது அவங்க வந்து எப் மிகப்பெரிய திறமைசாலியாக இருப்பாங்க. எப்படியாப்பட்ட சூழ்நிலையிலும் வாழ்ந்து வருவாங்க. அவங்க வந்துட்டு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையாக இருக்கும். பேர் புகழ் வாங்கி நல்லா வாழ்வாங்க இந்த பூமியில் அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்லலாம். அமாவாசையில் பிறந்துட்டான் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையோ ஒரு நபரையோ நாம் வந்து ஒரு அலட்சியமாக பேச வேணாம். மிக மிக ஒரு நல்ல மனிதனாக வருவாங்க. நாலு பேர்த்து நாலு பேர் மதிக்கக்கூடிய மனிதனாகவும் வருவாங்க அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்லலாம். நன்றிங்க. மீண்டும் நம்ம வீடியோவை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க நம்ம சேனலை. எனக்கும் கொஞ்சம் ஆதரவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.